நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து அறுவடை செய்ய முடியும். முதல்ல மாதா தொலைக்காட்சிக்கு முத நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் சமூகத்து மீது அக்கறை செலுத்துபவர்கள் வந்து மிக குறைவானவதாக இருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைகள் மீதும் பெண்கள் மீதும் கவனம் செலுத்தி அதுக்கான ஒரு இதை உருவாக்கி இருக்கிறதுக்கு வந்து நான் மாதா தொலைக்காட்சிக்கு முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you sir.
குறிப்பாக வந்து மலையில் கூட மலையில் இருக்கக்கூடிய சமூகத்தோடைய பிரச்சனைகளையும் சொல்வதற்கு வந்து எங்களை அழைச்சதுக்கு முத மீண்டும் ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பேசுகிறோம், பிரச்சனைகள் பேசுகிறோம். நான் மலையில் இருக்கிறதுனால, நான் விவசாயம் சார்ந்து இருக்கிறதுனால அங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து அறுவடை செய்ய முடியும். இப்போ நம்ம சொல்கிறோம் வந்து குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்கறதில்ல, குழந்தைங்க அப்படி நடந்துக்கிறாங்க, குழந்தைங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு பல விஷயங்களை நம்ம வந்து பேசுகிறோம். நம்ம அவங்களுக்கு என்ன கொடுக்குறோம்? ஒரு கிராமத்தில் நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு பயிர் வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பயிருக்கு என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள், என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுத்தோமா அந்த நல்ல ஒரு உணவை நம்ம வந்து சாப்பிட முடியும், அறுவடை செய்ய முடியும். நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து விஷம் சார்ந்த இதாக கொடுத்துட்டு எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கல, நல்ல சாப்பாடு கிடைக்கல, இந்த சமூகம் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை குற்றம் சாட்டுவதோ இது பண்ணுறதுனால மாறிட போகுதா அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த சமூகம் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக வாழ்வதற்கு ஒவ்வொருத்தருக்கான பொறுப்பு இருக்குது. என்ன விதைக்கிறோம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம தேர்ந்து விதைக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு முதல் கருத்தாக நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் எப்படி சொல்லுவேன்னா, குழந்தைங்க தப்பு செய்கிறாங்க, குற்றம் அப்படிங்கிறத நான் பார்க்க விரும்பலை. நம்ம எப்பயுமே சொல்லுவோம், அழகாக சொல்லுவாங்க, குழந்தைங்க கெட்ட வார்த்தை பேசுது அப்படின்னு சொன்னால் அதை குழந்தை பேசுகிற கெட்ட வார்த்தை கிடையாது, அந்த குழந்தைகள் என்னெல்லாம் கேட்டதோ அதை தான் வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லுவோம். அது மாதிரி இந்த குழந்தை போன இடத்துல என்னெல்லாம் உள்வாங்குச்சோ, என்னெல்லாம் தெரிஞ்சிச்சோ அதை எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்குள்ளார அங்கே தான் தவறு இழைக்கப்படுது.